வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத விருச்சிக ராசி பலன் பகுதி 1. இந்த ஆவணி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை வரை உள்ள செப்டம்பர் மாத விருச்சிக ராசி பலன் பற்றி விரிவாக நாம் இப்பதிவில் பார்ப்போம். இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறக்கிறது. அன்பர்களே, இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. செப்டம்பர் மாதம் 2024 விருச்சிக ராசி பலன் விரிவாக. பொதுவாக விருச்சிக ராசி மக்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு வாக்குறுதியை கொண்டு வருகிறது மற்றும் பல அம்சங்களில் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று நம்பலாம். எனவே உங்களின் முழு திறமைகளை பயன்படுத்தி ஒவ்வொரு நாளையும் நீங்கள் உங்களுக்கு ஆதாயத்திற்காக அதிகப்படுத்துவது அவசியமாகிறது. உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாயும் ஆறாம் வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டிலும் நிலைத்திருப்பதால் அவருடைய பார்வை நல்ல ஒரு அம்சத்தை உங்களுக்கு தருகிறது. விருச்சிக ராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எச்சரிக்கையுடன் இருப்பது சற்று அவசியமாகிறது. குறிப்பாக ரத்தம் தொடர்பான உடல்நலப் பிரச்சனைகளில் கவனம் தேவை. விருச்சிக ராசி மக்களின் தொழில் வாழ்க்கையில் அதன் பக்கம் திரும்பினால் இந்த மாதம் உங்கள் வேலையில் குறிப்பிட்ட வெற்றியை நீங்கள் பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் உங்களை மற்றவர்களை விட முன்னேறச் செய்து வேலையில் உங்களுடைய நிலையை உயர்த்தும் தன்மையில் நீங்கள் செயல்படுவீர்கள். விருச்சிக ராசி மக்கள் இதனால் பதவி உயர்வுகளுக்கு வலுவான போட்டியாளராக நீங்கள் முதன்மையில் திகழ்வீர்கள். விருச்சிக ராசி வணிகர்கள் ஒரு அனுபவமிக்க தனிநபரிடமிருந்து குறிப்பிடத்தக்க ஆதரவையும் வழிகாட்டுதலையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதனால் உங்களின் முயற்சிகளில் சாத்தியமான தொழில் வெற்றிக்கு வழிவகுக்கிறது. விருச்சிக ராசி மக்கள் தங்கள் காதல் உறவுகளில் சில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் காதல் மற்றும் காதலுக்கான வாய்ப்புகள், அன்பு உங்கள் காதல் உறவுகளின் வலிமையை உங்களால் நன்கு பராமரிக்க முடியும் என்று நம்பலாம். விருச்சிக ராசி திருமண உறவுகள் நல்லதொரு பாசமாக இருக்கும். தங்கள் வாழ்க்கை துணைவர்களுக்கு இடையே பாசமான ஒரு நெருக்கத்தை வளர்க்கக்கூடிய தன்மையில் இந்த மாதம் இருக்கும். இருப்பினும் உங்களின் குடும்ப வாழ்க்கையில் சிறிய ஏற்ற இறக்கங்களுடன் குடும்ப கடமைகள் உருவாகி உங்களை அலைக்கழிக்கும். விருச்சிக ராசி மக்கள் தங்களின் தந்தையின் உடல்நலக் கவலை சந்திக்க நேரிடும் என்பதை கவனத்தில் கொண்டு தந்தையை நன்கு கவனிப்பது நலமாக இருக்கும். மேலும் விருச்சிக ராசி மாணவர்கள் கூர்மையான புத்திசாலிகள் என்றாலும் அவர்கள் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் மாணவர்கள் தங்களின் கவனத்தை படிப்பில் அதிகரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விருச்சிக ராசி மக்கள் நிதி ரீதியாக முன்னேற்றம் அடையும் நேரத்தில் தங்களின் செலவுகளின் கட்டுப்பாட்டை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் செலவுகளில் சிறிது அதிகரிப்பு இருந்தாலும் உங்கள் வருமானம் அதற்கு தகுந்தாற்போல் உங்களை திருப்திப்படுத்தும் நிலையில் இருக்கும். மேலும் தங்களின் வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் விதிவிலக்கான வெற்றிகரமான வாக்குறுதிகளை கொண்டு வந்து சேர்க்கிறது. 10வது வீட்டையாளும் சூரியன் அதே வீட்டில் வலுவான நிலையை ஆக்கிரமித்துள்ளார். இதனால் உங்களின் குறிப்பிடத்தக்க சாதனைகளுக்கு அவர் வழிவகுப்பார். மேலும் தங்களின் வேலையில் உங்கள் நிலை வலுப்பெறுவதுடன் அங்கீகாரம் உங்களுக்கு அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்களின் பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் தங்களின் தெய்வீக ஆசீர்வாதங்கள் உங்கள் அந்தஸ்தை மேலும் உயர்த்தக்கூடும். உங்கள் வருமானம் அதிகரிப்பதற்கான அறிகுறிகள் நன்றாக தென்படுகிறது. மேலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் 11ஆம் வீட்டிற்கு மாறும் பொழுது தங்கள் மூத்த அதிகாரிகளுடனான உங்கள் தொடர்புகள், உங்கள் உறவுகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். அவர்களின் ஆதரவை பெறுபவராக நீங்கள் உங்களை நிலைநிறுத்திக் கொள்ளலாம். விருச்சிக ராசிக்கு 7வது வீட்டில் வியாழன் மற்றும் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். கூடுதலாக 7வது வீட்டை ஆளும் சுக்கிரன் இந்த மாதத்தின் முதல் பாதியில் 11வது வீட்டில் தற்காலிகமாக வசிக்கிறார். இதனால் இந்த உள்ளமைவு நிலையால் உங்கள் வணிக முயற்சிகள் வெற்றிக்கான கணிசமான திறனை கொண்டு வந்து சேர்க்கிறது. அனுபவம் வாய்ந்த நபர்களின் வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவிலிருந்து நீங்கள் பயனடைவீர்கள், வாழ்வில் முன்னேறுவீர்கள். மேலும் அவரது ஆலோசனைக்கு நீங்கள் செவிசாய்ப்பதன் மூலம் உங்களின் வணிக வெற்றிக்கான உங்கள் பாதையும் தடையின்றி தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்கும். இதனால் விருச்சிக ராசி மக்களின் வணிக சாதனைகளுக்கான வாய்ப்புகள் மிகவும் நம்பிக்கைக்குரியதாக இருக்கிறது. மேலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரன் 18ஆம் தேதி 12ஆம் வீட்டிற்கு மாறும்பொழுது உங்கள் வணிக முயற்சிகளில் வெளிநாட்டு நிறுவனங்கள் மற்றும் சேனல்கள் மூலம் உங்களின் வெற்றிக்கான வழிகள் திறக்கப்படுகின்றன. உங்களின் விரிவாக்க திட்டங்கள் யாவும் இந்த நேரத்தில் வெற்றி அடையும். இதன் விளைவாக இந்த மாதம் கணிசமான வணிக சாதனைகள் செய்வதற்கு உரிய சூழலை நீங்கள் பெறுவீர்கள். மாதத்தின் பிற்பகுதியில் அரசாங்க துறையில் இருக்கும் நம்ம மக்களுக்கு ஏதேனும் பரிவர்த்தனை இருந்தால் அது உங்களுக்கு குறிப்பிட்ட நன்மைகளை தரும். மேலும் உங்கள் வணிகம் தொடர்பான வெளிநாட்டு பயணத்தை பற்றி நீங்கள் சிந்திப்பதும் கருத்தில் கொள்ளத்தக்கது. விருச்சிக ராசி மக்களின் நிதி கண்ணோட்டம். இந்த மாதத்திற்கான உங்கள் நிதி கண்ணோட்டத்தை கருத்தில் கொள்ளும் போது அது உங்களுக்கு ஆதரவாக இருப்பதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கின்றன. இரண்டாவது வீட்டை ஆளும் வியாழன் முதல் மூன்றாவது மற்றும் 11ஆம் வீடுகளில் தனது செல்வாக்கை நீட்டி நிதி முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பார். மேலும் விருச்சிக ராசிக்கு 8ஆம் வீட்டில் அமர்ந்துள்ள செவ்வாய் மறைவான வழிகள் மூலம் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை உருவாக்கும் சாத்தியமும் இருக்கிறது. இந்த மாதம் தொடங்கும் போது 11வது வீட்டில் சுக்கிரன் மற்றும் கேதுவின் இருப்பு உங்கள் நிதி நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கு மேலும் பங்களிப்பார். செப்டம்பர் 18ஆம் தேதி சுக்கிரன் 12வது வீட்டிற்கு சென்றாலும் செலவுகள் அதிகரிக்கும் சூழல்கள் இருக்கிறது. செப்டம்பர் 16 அன்று சூரியன் 11ஆம் வீட்டில் நுழையும் நேரத்தில் உங்கள் நிதி முன்னேற்றத்திற்கு சிறப்பு ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள் மற்றும் அரசாங்கத்துறையிலிருந்து நன்மைகள் மேலும் உங்களுக்கு கிடைக்கும். கூடுதலாக செப்டம்பர் 23 முதல் புதன் கன்னிராசிக்கு மாறுகிறார். உங்கள் 11வது வீட்டை அவர் இணைக்கிறார்.
இதனால் உங்கள் 11வது வீட்டின் அதிபதியாக இருப்பதால் நீங்கள் வேலை அல்லது வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தாலும் இந்த காலகட்டம் சாதகமான ஆதாயங்களை பெற்று சுலபமாக நலமாக வாழ்வதற்குண்டான சூழலை ஏற்படுத்தி தருவார். பங்கு சந்தையில் தங்களின் புத்திசாலித்தனமான முதலீடுகள் லாபகரமான பலன்களுக்கு வழிவகுக்கும் என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்தவாறு நல்ல ஆலோசனையுடன் பங்கு சந்தையில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக மட்டுமல்ல, விருச்சிக ராசி மக்களின் குடும்பம், நண்பர்கள், காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், ஆரோக்கியம், பரிகார ஆலோசனை கணிப்புகளை அடுத்த பதிவு பகுதி 2இல் பார்த்து கேட்கவும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.